இங்கே வந்து பாதாம் முந்திரி.
போய் போய் போயிட்டு போயிடுறான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரிஷப்க்கு வந்து இந்த மாதிரி Cerelac ரெடி பண்ண போகிறோம். இது கோதுமை, பச்சை பயிரா இது, அதுக்கப்புறம் கம்பு, கம்பு சோளம். சோளம் பாருங்கள், தனி எடுக்கிறாங்க.
भयो।
ரிஷப் அங்கே பாருங்க என்ன பண்ணிட்டுருக்கான்னு தெரியல. ரிஷப்
जा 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 भित्र।
ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான Cerelac பண்ணி கொடுக்க போகிறோம். பாதாம் முந்திரியும் வாங்கியிருக்கோம். ஸோ அதுவும் மிக்ஸ் பண்ணணும். இங்கே மிக்ஸி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதனால் மில்லில் போய் அரைச்சிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். பட் இது வந்து தண்ணியில் கழுவி இது பண்ணலான்னு சொல்கிறேன், இவர் வேண்டான்னு சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இவர் ஒன்று சொல்கிறாரு, நான் ஒன்று சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.
இதை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை பண்ண பண்ணணும். ஃபுல்லாக ஃப்ரை பண்ணணும் வாங்க. இதை ஃப்ரை பண்ண friend one kilo one one hundred ten rupees மாதிரி இருக்குது. இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண் பண்ணதான் பண்ணி கொடுக்காச்சு. இதை சிக்ஸ்டீன் ஐட்டம் மாதிரி இருக்குது. இங்கே இதை தனியாக தனியாக வாங்கியாச்சு. ஒன் ஒன் கிலோ மாதிரி இருக்குது. சிக்ஸ்டீன் ஐட்டம் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ப்ளாக்ல ஃபுல்லாக வாங்கி சொல்ல. இதை ஃப்ரை பண்ணியாச்சு ஃப்ரெண்ட், இதை மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ஃப்ரை பண்ணியாச்சு. இதை இதை லாஸ்ட் தான் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை லாஸ்ட். இதை ரைஸ் ரைஸ் ஃப்ரை பண்ணி இதை ரெடி பண்ணணும் பாப்பாக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி ரைஸ் ஃப்ரை பண்ணி பாதாம் இதை ஃப்ரை பண்ணணும். பாதாம் தனியாக ஃப்ரை பண்ணாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. ட்ரை ஃப்ரை தான் பண்ணியிருக்கோம். இப்போ மில்லில் போய் அரைச்சிட்டு வர போகிறாங்க. இங்கே வந்து பாதாம், முந்திரி, இது வந்து அரிசி. ஸோ இதில் எங்கே போ எதில் போட போகிறீங்க?
மில் மில்லு இதை கொஞ்சம் இங்கே போடும். அஞ்சு பாதாம், ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. பத்து உங்க போட்டாச்சு. நாலு, ஆறு.
மில்க்கு போகிறாங்க காமிங்க. இங்கே மிக்ஸி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மில்லில் போய் அரைச்சிட்டு வர போகிறாங்க. காமிங்க பார்ப்போம். எல்லாம் ட்ரை ஃப்ரை பண்ணியாச்சு. ஓகே, போயிட்டு வாங்க. வீடியோ எடுத்துகிட்டு வாங்க, மில்லோட வீடியோ.
மில்ல போயிட்டு போய் போய் போயிட்டு போயிடுறான் போய் போயிட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இதுதான் ஹாஸ்பிட்டல், இதான் மேரேஜ் ஹால். இதை மாதிரி மேரேஜ் ஹால் மில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி மில், இந்த ஹாஸ்பிட்டல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன் டைஃபர் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை ரெடி மாதிரி இருக்கு. வந்தாச்சு, எங்கே ரெடி பண்ணி வந்தாச்சு. வாங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து சன்லக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து சாப்பிட போகிறான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வந்து ரிஷப் அப்பா வந்து எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸ்நாக்ஸ் வந்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சூப்பு. எப்பயுமே வந்து ஆட்டுக்கால் சூப் வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த கடையில் வந்து நண்டு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, அதுக்கப்புறம் ரத்தம், என்னது சுண்டல், கருப்பு சுண்டல், ஸோ அந்த மாதிரிலாம் விற்பாங்க. எப்பயாவது வாங்கிட்டு வருவார். ஸோ இன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்தார். சூப்பில் வந்து கொஞ்சம் உப்பு காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம தான் ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், சூப் சூப்பராக இருக்குது. நண்டு சூப் வாங்கிட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் எனக்கு வந்து செம்மையாக எஃபெக்ட் பண்ணிடுச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். ரொம்ப பழைய வீடியோ. அன்னையிலேருந்து நண்டு சூப்பே குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். நண்டு சூப் வாங்கிட்டு வந்தேன்னா ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நைட்டு வந்து என்னால் தூங்கவே முடியல. நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு நடந்தே போயிட்டு மெடிக்கலில் மெடிசன் வாங்கி சாப்பிட்டேன். அப்போ வந்து ரிஷப் அப்பாவும் இல்லை, நேபாள் போயிருந்தார். ஸோ இங்கே வந்து நான் வாடகை கொடுக்க வந்திருந்தேன் இந்த வீட்டில். அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நண்டு சூப் சாப்பிட்டேன்னா என்னை வந்து புரட்டி எடுத்துருச்சு. இப்போ வந்து ரத்தம், ஸோ ரத்தம் வந்து ரிஷப் கொடுக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணி கொடுத்தோமா, நல்லா சாப்பிட்டான். ஒரு தடவை ஃப்ரெண்ட்ஸ் நண்டு வறுவல் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ ரிஷப் அப்பா நான் சொல்லிட்டு இருக்கேன், நண்டு வாங்கிட்டு வாங்க செஞ்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. ஆனால் சாப்பிட்டு ஏதாவது இன்னும் எஃபெக்ட் பண்ணுமான்னு ரொம்ப பயமாக இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் நண்டு செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. ரத்தம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிஷப் அப்பா வந்து தம்பிக்கு கொடுக்கலாம் கொடுன்னு சொன்னார். எங்கள் ஏரியாவில் வந்து சூப் வந்து முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஆனால் ரத்தம் எவ்வளோன்னு தெரியல, ரிஷப் அப்பாவுக்கு தான் தெரியும். ரிஷப்க்கு வந்து ரத்தம் டேஸ்ட் பண்ண கொடுத்தோமா, நல்லா அழகாக சாப்பிட்டான். ஒரு எஃபெக்டும் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா சாப்பிட்டான். இன்னும் வேணும்னு கேட்டான். நான் வந்து வேண்டாம் கொடுக்காதீங்க, ஏதாவது எஃபெக்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கேன் கொடுங்கன்னு சொன்னான். நாங்கள் தான் வேண்டான்னு சொல்லிட்டோம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு இருக்கான். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே சேட்டை பண்ணுவான். ஒரு இடத்துல உட்கார்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ் இப்போல்லாம். தண்ணி ஊற்றுறது, அதுக்கப்புறம் ஏதாவது போட்டு உடைக்கிறது. இந்த செம்பை பாருங்க, பாலாக வச்சு விளாண்டுட்டு இருக்கான். எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்பை பார்த்தா. சமாளிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சமாளிக்கணும்னு தெரியல. பாருங்க செம்பு எங்கே ஓடிருச்சு.
ஒரே சேட்டை. அவங்க அப்பா வந்து செம்பு எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. இவன் வந்து விளையாடுறான். எப்படி தூக்கி போடுறான்னு பாருங்க. ஐயோ ஒரே சிரிப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.